இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் 16ஆம் வாரம் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 5-18 முடிய. அந்நாள்களில் மக்கள் ஓடிப்போய்விட்டார்கள் என எகிப்திய மன்னனுக்கு அறிவிக்கப்பட்டபோது பார்வோனின் மனமும் அவன் அலுவலர் மனமும் இம்மக்களை பொறுத்தமட்டில் மாற்றம் கண்டது. நாம் இப்படி செய்துவிட்டோமே, நமக்கு ஊழியம் செய்த இஸ்ரயேலரை ஏன்தான் அனுப்பிவிட்டோம் என்று அவர்கள் பேசிக்கொண்டனர். எனவே அவன் தன் தேரை பூட்டி தன் ஆள்களையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினான். தேர்ந்தெடுக்கப்பட்ட 600 தேர்களையும் மற்றும் எகிப்திலிருந்த எல்லா தேர்களையும் அவற்றின் படைத்தலைவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டான். ஆண்டவர் எகிப்திய மன்னனாகிய பார்வோனின் மனம் இறுகிவிட செய்தார். அவனும் இஸ்ரயேல் மக்களை துரத்தி சென்றான். இஸ்ரயேல் மக்களோ வெற்றிக்கை உயர்த்தியவாறு சென்று கொண்டிருந்தனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள், படை ஆகிய இவை அனைத்தோடும் எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்று பாகால் செபோனுக்கு எதிரேயுள்ள பிககிரோத்தின் எதிரே கடலின் அருகில் பாளையம் இறங்கியிருந்த அவர்களை நெருங்கினர். பார்வோன் நெருங்கி வந்து கொண்டிருக்க இஸ்ரயேல் மக்களும் தம் கண்களை உயர்த்தி எகிப்தியர் தங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை கண்டனர். பெரிதும் அச்சமுற்றவராய் இஸ்ரயேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் எழுப்பினர். அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்தில் சவக்குழிகள் இல்லையென்றா நீர் எங்களை பாலை நிலத்தில் சாவதற்கு இழுத்து வந்தீர்? எகிப்திலிருந்து எங்களை வெளியேற்றி இப்படி எங்களுக்கு செய்துவிட்டீரே, எங்களை விட்டுவிடும், நாங்கள் எகிப்தியர்களுக்கு ஊழியம் செய்வோம் என்பதுதானே எகிப்தில் நாங்கள் உம்மிடம் கூறிய வார்த்தை. ஏனெனில் பாலை நிலத்தில் செத்தொழிவதை விட எகிப்தியருக்கு ஊழியம் செய்வதே எங்களுக்கு நலம் என்றனர்.
மோசே அவர்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, ஏன் என்னை நோக்கி அழவேண்டும்? முன்னோக்கி செல்லும்படி இஸ்ரவேல் மக்களிடம் சொல். கோலை உயர்த்தி பிடித்தவாறு உன் கையை கடல் மேல் நீட்டி அதனை பிரித்துவிடு. இஸ்ரவேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள். நான் எகிப்தியரின் மனதை கடினப்படுத்துவேன். அவர்கள் இஸ்ரவேலரை பின்தொடர்ந்து செல்வார்கள். அப்போது பார்வோனையும் அவனுடைய படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறுவேன். பார்வோனையும் அவன் தேர்களையும் குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறும் போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். விடுதலை பயண புத்தகம், அதிகாரம் 15. பல்லவி. ஆண்டவருக்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். ஆண்டவருக்கு நான் புகழ் பாடுவேன், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் அமிழ்த்திவிட்டார். பல்லவி. ஆண்டவருக்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல். அவரே என் விடுதலை, என் கடவுள். அவரை நான் புகழ்ந்தேத்துவேன். அவரே என் மூதாதையரின் கடவுள், அவரை நான் ஏத்தி போற்றுவேன். பல்லவி. ஆண்டவருக்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். போரில் வல்லவர் ஆண்டவர். ஆண்டவர் என்பது அவர் பெயராம். பார்வோனின் தேர்களையும் படையையும் அவர் கடலில் தள்ளிவிட்டார். அவனுடைய சிறந்த படைத்தலைவர்கள் செங்கடலில் அமிழ்த்தப்பட்டனர். பல்லவி. ஆண்டவருக்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார்.
ஆழங்களில் அவர்கள் கல்லைப்போல் மூழ்கிப் போயினர். ஆழங்கள் அவர்களை மூடிக்கொண்டன. ஆண்டவரே, உம் வலக்கை வலிமையில் மாண்புற்றது. ஆண்டவரே, உமது வலக்கை பகைவரை சிதறடிக்கின்றது. பல்லவி. ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 38-42 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என விரும்புகிறோம் என்றனர். அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபச்சார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா 3 பகலும் 3 இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தார். அவ்வாறே மானிட மகனும் 3 பகலும் 3 இரவும் நிலத்தின் உள்ளே இருப்பார். தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா?
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். நம்பிக்கையே வலிமை. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கையிலிருந்து நம்பிக்கையை மட்டும் எடுத்துவிட்டால் ஒன்றுமே இல்லை. ஏனெனில் நம்பிக்கைதான் மனித வாழ்க்கைக்கு எல்லாமுமாக இருக்கின்றது. அதனால்தான் இயேசு சீடர்களை விட்டு பிரிந்து செல்லும்போது அவர்களிடம், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று தூய யோவான் நற்செய்தியில் 14ஆம் அதிகாரம் 1 கூறுகிறார். எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் மக்களை ஆண்டவராகிய கடவுள் மோசேயின் தலைமையில் மீட்டு வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டை நோக்கி அழைத்து வந்தார். அவ்வாறு அவர்கள் வரும்போது பார்வோனின் படைவீரர்கள் அவர்களை பின்தொடர்ந்து வந்தார்கள். அதைக் கண்டு மக்கள் மோசேயை நோக்கி, எகிப்தில் சவக்குழிகள் இல்லையென்றால் நீர் எங்களை பாலை நிலத்தில் சாவதற்கு இழுத்து வந்தீர் என்கிறார்கள். கடவுள் வல்லமையோடு அவர்களை மீட்டுக்கொண்டு வரும்போது அவர்கள் நம்பிக்கையின்றி இவ்வாறு சொல்வது வேடிக்கையாயிருக்கின்றது. இதை பற்றி இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். நற்செய்தியில் இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லாத பரிசேயர்கள் அவரிடம் அடையாளம் கேட்கின்றார்கள். அடையாளம் கேட்பது ஆண்டவரை சோதிப்பதற்கு இணையானது. அதனால் இயேசு அவர்களை தீய தலைமுறையினர் என்று கடுமையாக சாடுகிறார். கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் ஏராளமான நன்மைகளையும் வல்ல செயல்களையும் செய்து கொண்டிருக்கும் போது இன்றைய நாளில் நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் 15 அதன் ஆசிரியர் சொல்வது போல ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும். அதுவே நாம் செய்ய வேண்டிய முதன்மையான செயலாகும் என்கிறார். ஒரு பெரியவர் தன்னுடைய பேரனுக்கு ஒவ்வொரு நாளும் கதைகள் சொல்லி தூங்க வைப்பது உண்டு. ஒரு நாள் அவர் தன்னுடைய பேரனிடம் ஒரு பெரிய அணையை ஒட்டி ஒரு சிற்றூர் இருந்தது. அந்த அணைக்கு தண்ணீர் மிகுதியாக வர இருந்ததால் அச்சிற்றூரில் இருந்தவர்கள் வேறு இடங்களுக்கு காலி செய்து போகுமாறு முன்னதாகவே எச்சரிக்கப்பட்டார்கள். இப்போது அவ்வூரில் இருந்தவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு வண்ணம் பூசுவார்களா அல்லது புதியதாக அங்கு வீடு கட்டுவார்களா என்று கேட்டார் அந்த பெரியவர் தன்னுடைய பேரனிடம்.
வீடுகளுக்கு வண்ணம் பூசினாலோ அல்லது புதிதாக வீடு கட்டினாலோ வெள்ளம் வந்து அடித்து கொண்டு போய்விடும் என்பது அவர்களுக்கு தெரியாதா? அதனால் அவர்கள் எதுவும் செய்யாமல் ஊரை காலி செய்து விட்டு போவார்கள் என்றான் பேரன். நீ சொல்வது சரிதான் என்று அவனை பாராட்டிய பெரியவர், நம்பிக்கை இல்லாத இடத்தில் எதுவுமே இருக்காது என்கிறார். பெரியவர் தன் பேரனிடம் இறுதியாக சொன்ன வார்த்தைகள்தான் எத்துணை ஆழமானவை. நம்முடைய வாழ்விற்கு நம்பிக்கை என்பது மிகவும் இன்றியமையாதது. அது நம்மிடம் இருக்கும்போது எல்லாமும் இருக்கும். இன்று நமக்கு ஆண்டவரின் வார்த்தையாக, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் என்று திருப்பாடல் 40ஆம் அதிகாரம் 4 பார்க்கிறோம். இன்று நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் என்ன? 1, ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக அவரை போற்றி புகழ்வோம். 2, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வோம், ஏனெனில் அவரே நமக்கு அடைக்கலம். மூன்றாவதாக, மூடிய மனத்தவராய் இல்லாமல் திறந்த மனத்தவராய் வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.